ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சந்தானம் பேசுகிறேன். மப்பேட்டில் இருக்கோம். இது ஒரு 14,500 square feet land, approved, RERA approved எல்லாமே இருக்குது. இது இந்த மப்பேடு மெயின் ரோட்லேருந்து இன்னும் ஒரு 300 மீட்ரு தான் இருக்கும், அவ்வளோதான். பஸ்ஸெல்லாம் போகுது பாருங்கள், தெரியுதுங்களா? இதுதான் மப்பேடு. மப்பேடு அதாவது ஸ்ரீபெரும்புதூர் டு அரக்கோணம் போகிற வழியில் மப்பேடு, ஓகேங்களா? சிவன் கோவில் இருக்குது. சிவன் கோயிலுக்கு ஏற்ற மாதிரி வரும் இந்த பிளாட்டு. 14,000 ஸ்கொயர் ஃபீட்டு. இது பக்கத்துலேயே மப்பேடு போலீஸ் ஸ்டேஷனும் இருக்குது,
சிவன் கோயில், பெரிய கோயில், சிவன் கோயில்.
ஓகேங்களா? அங்கே தான் இந்த லேண்டு இருக்குது. மொத்தம் 14,000 square feet, approved, RERA approved. இதோடைய பிளான் எல்லாமே உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். இந்த லொக்கேஷனில் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். ஸ்கொயர் ஃபீட் பார்த்தீங்கன்னாக்கா 1300 ரூவா பர் ஸ்கொயர் ஃபீட்டு. இது பாருங்க, பக்கத்தில் வீடு கட்ட போகிறாங்க. ஏற்கனவே வீடுங்கள்லாம் இருக்குது, சுற்றியும் வீடு இருக்குது. இப்போ இது பக்கத்தில் இருக்காங்க, இந்த வீடு கட்ட போகிறாங்க இப்போது, ஓகேவா? உடனே வீடு கட்டுற மாதிரியான நிலம் இது. மப்பேட்டில் கம்பெனிக்கோ இல்லை வீடுக்கோ இல்லை ஃப்ளாட்ஸ் கட்டவோ இல்லை வேறு ஏதாச்சும் வில்லாஸ் மாதிரி கட்டவோ எல்லாத்துக்குமே ஏற்ற இடம். தண்ணியெல்லாம் நல்லாயிருக்கும் இந்த இடத்துல. ஹைவேக்கும் ரொம்ப பக்கத்தில் இருக்குது. மொத்தம் 14,500 ஸ்கொயர் ஃபீட்டு லேண்டு. இது இந்த காம்பவுண்டு ஃபுல்லாகவே, இந்த ஒயிட் கலர் காம்பவுண்ட் இருக்குது பார்த்தீங்களா, இது ஃபுல்லாகவே வந்து 14,500 ஸ்கொயர் ஃபீட்டு. அப்ரூவ்டு, ரேரா அப்ரூவ்டு எல்லாமே சேர்ந்துருக்கு, ஓகேங்களா? தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். என் நம்பர் வந்து 9840514152. மப்பேடு வில்லேஜ்லேயே வருது. மப்பேடு போலீஸ் ஸ்டேஷன் வந்து இருக்குது பாருங்கள். இந்த இது இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஏரியாவில், அதுக்கு கீழே தான் மப்பேடு போலீஸ் ஸ்டேஷன் இருக்குது. அதாவது மப்பேடு கூட்ரோடுன்னுவாங்க. மப்பேடுலேருந்து அரக்கோணம் போகலாம், ஓகேவா? ஹைவேலேருந்து ரொம்ப பக்கம். தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். நன்றி.